ரெஸ்டாரண்ட்டை விட ருசியான ஒரு ரைஸ் பாத் செய்ய போகிறோம். அதுக்கு மூணு பச்சை மிளகா மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு மிக்சியில் மூணு பச்சை மிளகா, கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை, டீஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு, எட்டு பல் பூண்டு, கார்லிக் க்ளோஸ் எயிட், சின்ன துண்டு இஞ்சி, அளவுக்கு தேங்காய் கால் கப்பை விட குறவாட்டு தண்ணி விட்டு ஃபைனாக அரைச்சிட்டு வருவோம். மசாலா கொஞ்சம் ஆனியன் மறந்துட்டேன். இருபது பானை தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வரேன் இருக்கேன். நீங்கள் குக்கர் வேணாலும் வைங்க. பேலீஸ் ஒன்று, ஒரு சின்ன துண்டு பட்டை, டேபிள் ஸ்பூன் நெய், அரை டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஊற்றிருக்கேன். கைப்பிடி உள்ளி பதத்துக்கு வெங்காயம் வந்தாச்சு. வந்தால் போதும். மசாலா ஊற்றணும். பச்சை வாசனை போட்டு தோலை வச்சு வதக்குங்க. அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். பதத்தில் பிடிக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு செய்ய பாருங்கள். ஸ்பூன் கூட எண்ணெய் ஊற்றி கொடுப்பேன். கொஞ்சம் பிடிக்க மாதிரி இருக்கேன். பழுத்த ரெட் கலரான ஒரு தக்காளி, கொஞ்சமாக உப்பு போட்டு கொடுப்போம். கால் கப்பு பீன்ஸ் போட்டு கொடுப்பேன். கால் கப் பச்சை பட்டாணி, கேரட் கொஞ்சமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டிருக்கேன். வச்சா இருபது நிமிஷம் ஊற வச்சா ஜீரக சம்பா ரைஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போடுவோம் தேவையான அளவு. உப்பு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் மேலோட்டமாக நிற்க மாதிரி போடணும். ரைஸ்க்கு ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி நல்லா செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சுருக்கேன். குக்கர்லன்னா ரெண்டாவது விசில் ரெண்டு விசில் வந்த உடனே அப்படியே ஆஃப் பண்ணி அடுப்புலேருந்து மாற்றிட்டு அந்த விசில் எல்லாம் போன பிறகு கூல் கம்ப்ளீட்லி ஆன பிறகு ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணுங்க. Time you open and mix. ஒரு தடவை பார்க்குமா? வெந்தாச்சு. பார்ப்போம். சோறு சோறு வெந்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அப்படி இருக்கட்டு. ஒரு இருபது நிமிஷம் கழிஞ்சு சாப்பிடலாம். அதை சேர்க்காம பீட்ரூட் பொரியலும் வச்சாச்சு அந்த ரைஸுக்கு. இன்றைக்கி ஃபுல் வெஜிடேரியன் தான். கூட தயிர் வச்சு சாப்பிடலாம்.
Lunch ready. குழம்பு எதுவுமே வேண்டாம் காலையில், no tension cooking, very easy cooking. பிகினர்ஸுக்கும் குழந்தைகளை வச்சிருக்கவங்களுக்கும் ஆஃபீஸ் அனுப்புகிறவங்களுக்கும் காலேஜ் போகிறவங்களுக்கும் எல்லாருக்கும் பேச்சுலருக்கும் எல்லாருக்கும் பிடித்தமான ரெசிபி. மறக்காமல் ட்ரை பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ குட்டி டு ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கேன் மக்கள் அனைவருக்கும் ரொம்ப thanks. ஒரு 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 லைக்கை கூட கொடுத்தீங்கன்னா இன்னும் ஹாப்பியாக இருக்கும். கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக்கும் கொடுத்து கொஞ்சம் ஷேரும் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Have a good day to all.